அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்டீன்ஸ் கிட் ஃபேவரட் மாங்காய் அப்பளம் அல்லது மாங்காய் பார், அது எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான மாங்காய் எடுத்துக்கலாம், வேணுங்கிறவங்க நிறையா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை தோல் சீவி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கேசரி பவுட்ரு, கலர் பவுட்ரு வேணும்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை அல்லது வெல்லம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு ஜரிகையில் எண்ணெய் தடவி லைட் லைட்டாக கொஞ்சமாக வச்சு நைஸாக தடவிக்கலாம். இல்லைன்னா ஒரு தட்டில் ஊற்றி நல்லா நைஸாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நம்ம வேணுங்கிற ஷேப்பில் கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு நாங்கள் காற்றுல பறந்துடக்கூடாது கட்டை இதெல்லாம் என்னென்ன பட்டெலாம் வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் டூ டேஸ் நல்லா காயணும். இல்லை நல்லா வெயில் அடிச்சுன்னா ஒன் டேவே போதும். லைட்டாக சு அதுக்கு வந்து உப்பு மிளகாத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. காரம் கொஞ்சம் இதாக இருக்குங்களா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நைன்டீன்ஸ் கிட் ஃபேவரட் மாங்காய் அப்பளம் எப்படி இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே போட்டுக்கணும் உப்பு மிளகாத்தூள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank for வாட்சிங். அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.